விசேட செய்தியொன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிக்களினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரி அவர்களினுடைய உத்தியோகபூர்வ X தளம் அல்லது ட்விட்டர் தளம் முடக்கப்பட்டிருக்கிறது அல்லது மொத்தமாக அது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அமெரிக்கா மற்றும் ஹவுதிகளுக்கு இடையிலான முறுகல் நிலை தொடர்ந்து வலு பெற்று வரக்கூடிய சூழலிலே X தள நிறுவனர் எலன் மஸ்க், உங்களுக்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய மிக முக்கியமான அரசாங்கத்தினுடைய ஆலோசகர். இந்த நிலையிலே அவருடைய உரிமம் கோருகின்ற நிறுவனங்களுள் ஒன்றான X தளம் அதிலே தன்னுடைய கணக்கை வைத்திருந்தார். பொதுவாக அது முன்பு ட்விட்டர் என்று அழைக்கப்பட்டது. ட்விட்டராக இருக்கின்ற காலத்திலேயே தன்னுடைய கணக்கை துவங்கியிருந்த உத்தியோகபூர்வ தகவல்களை தினந்தோறும் பதிவிட்டுக் கொண்டு வந்த ஹவுதிகளினுடைய இராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் யஹ்யா சாரி அவர்களினுடைய அந்த உத்தியோகபூர்வ தளம் மொத்தமாக நேற்றைய தினம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்றாலும் கூட அவர் இப்படி ஒன்று நடந்தால் தகவல்களை வழங்குவதற்காக மாற்று வழியிலே கையாண்ட மற்றுமொரு தளம் அவரிடம் இருக்கிறது. அது தொடர்ந்தும் பயன்பாட்டிலே இருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தாங்கள் இதனை மீள செயற்படுத்துவது தொடர்பிலே அதற்கான இணையதள வழி செயற்பாடு பொறிமுறைகளை முறைமையான வழிமுறைகளின் கீழ் முன்னெடுத்து வருவதாக ஹவுதிகள் தெரிவித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் கூட நாங்களும் அதனை சர்வதேச செய்திகளில் பார்த்தபோது அது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான் என்றாலும் கூட, ஏனென்றால் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி அவர்களினுடைய X தளம் கூட பல்வேறு சந்தர்ப்பங்களிலே முடக்கப்பட்டிருந்தன. காரணம், அவர்களுக்கு எதிரான கருத்து சுதந்திரத்தை அவர்களுக்கு எதிராக இருக்கின்ற போது அவர்கள் அதனை பற்றி பேச மாட்டார்கள். இதுவே அமெரிக்காவுக்கு சார்பான ஒருவரை பிறிதொரு நாட்டிலே இப்படி நடந்துவிட்டது என்றால் என்ன கருத்து சுதந்திரத்தை நீங்கள் மறுதளிக்கிறீர்களா என்று கேட்டு அமெரிக்கா கேள்வி எழுப்பும். ஆனால் இதுவே அமெரிக்கா செய்தால் அதனை கேட்பதற்கு யாரும் இல்லை. இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். ஆனால் இது வெறும் ஒரு கணக்கு முடக்கல் தான். ஆனால் இதில் எங்களுக்கு தெளிவாகிற மற்றொரு விடயம் இருக்கிறது. அதாவது நாள்தோறும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள், அமெரிக்காவினுடைய தாக்குதல்களில் அவர்கள் சந்திக்கின்ற தோல்விகள், அதே போல ஹவுதிகளினுடைய மறு தாக்குதல்கள், குறிப்பாக யுஎஸ்எஸ் ட்ரூமன் மீதான தாக்குதல்கள், ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதல்கள், இவற்றினுடைய முழுமையான தகவல்களை அவர் பதிவிடுகிற போது கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்ட வாசகர்கள் அதில் இருக்கிறார்கள், அவரை பின்தொடர்கிறார்கள். அவர்கள் மூலமாக இது உலகத்திற்கு காவி எடுத்து செல்லப்படுகிறது. இந்த தகவல் காவி எடுத்து செல்லப்படுகின்ற போது என்ன நடக்கும்? பெரும்பாலான மக்களுக்கு உண்மை தகவல்கள் சென்றடையும். அப்படி சென்றடைகின்ற போது தாங்கள் தங்களினுடைய பக்கச்சார்பு ஊடகங்கள் மூலமாக முன்னெடுக்கின்ற உண்மைக்கு புறம்பான போலியான தகவல் பரிமாற்றங்களை மக்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆகவே இதனை முறியடிக்கின்ற ஒரு வகையில் இதனை செய்திருக்கிறார்கள் என்று ஒரு வழியில் கருதக்கூடியதாக இயலும். மற்றொரு விடயம் இருக்கிறது, அதுதான் தாங்கள் தோல்வியிலே இருக்கிறோம், அதனுடைய விரக்தியில் இதனை செய்திருக்கிறோம் என்பதனையும் அவர்கள் அறியாமலே உலகத்துக்கு நிரூபித்திருக்கிறார்கள் என்றும் கொள்ள இயலும். எது எதுவோ ஹவுதிக்களினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரிஹ் அவர்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளப்படுகின்ற தகவல்கள் அது தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். அது அவருடைய ட்விட்டர் மூலமாக மட்டுமல்ல, அவருடைய நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன. அவற்றின் மூலமாக சர்வதேச செய்திகள் எப்படியோ அதனை வெளிக்கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் தங்களினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்தலத்தை முடக்கிவிட்டோம் என்பதற்காக பெருமிதம் கொள்வார்களாக இருந்தால், எலன் மஸ்க், தோல்வியின் விளிம்பிலே நீங்கள் இருக்கிறீர்கள், விழுந்து விட போகிறீர்கள். ட்ரம்பையும் சேர்த்து கொண்டு இழுத்து சென்று விடாதீர்கள், தனித்தனியாக சென்று விடுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இது எப்படியோ ஹவுதிக்களினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரிஹ் அவர்கள் அந்த சம்பவம் இடம்பெற்று சில மணித்தியாலங்களுக்கு பின்னரே இப்போது தன்னுடைய காணொலியை வெளியிட்டும் இருக்கிறார். அது வந்தும் சேர்ந்திருக்கிறது.